வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். 41வது கவிதை இன்று. தங்கத்தால் பதுமை செய்தும் ரதலிங்கம் சமைத்தும் அவற்றினில் ஈசன் தாளை போற்றும் துங்கமுறு பக்தர் பலர் புவிமீதுள்ளார். தோழரே, எந்நாளும் எனக்கு பார்மேல் மங்களம் சேர் திருவிழியால் அருளைப் பெய்யும் வானவர் கோன். யாழ்ப்பாணத்து ஈசன் தன்னை சங்கரன் என்று எப்போதும் முன்னே கொண்டு சரணடைந்தால் அது கண்டீர் சர்வ சித்தி. பாரதி என்ன அற்புதமாக குருவை கடவுளாக பார்க்கின்ற ரகசியத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். பக்தி மார்க்கம் என்பது என்ன? இறைவனை கற்சிலைகளிலோ அல்லது பொற்சிலைகளிலோ ஸ்படிகலிங்கம் போல உருவாக்கி வைத்து அந்த வடிவங்களில் இறைவனை தரிசித்து அவன் திருவடிகளை வணங்குகின்றது தானே பக்தி மார்க்கம். அந்த பக்தி மார்க்கத்தில் இறைவனை சிலைகளில் வணங்கி உயர்ந்த பக்தர்கள் அநேகம் பேர் இவ்வுலகில் உண்டு. அது ஒரு உளவியல் தத்துவம் தானே. அதனால் அதை பின்பற்றினால் வெற்றி கிட்டும் சர்வ நிச்சயம். அப்போ பாரதி சொல்றார், நண்பர்களே, சிலைகளில் உங்களால் இறைவனை கண்டு வணங்கி உயர முடியுமானால் என் குருவான இந்த யாழ்ப்பாணத்து சுவாமியையே நான் சிவபெருமானாக கருதி வணங்குவதில் என்ன தப்பு இருக்க முடியும்? நீங்கள் சிலைகளில் இறைவனை காண்கிறீர்கள், நானோ என் குருவான இவனிடத்தில் சிவபெருமானை காண்கிறேன். இந்த யாழ்ப்பாணத்து சுவாமி எப்படிப்பட்டவர் என்றால், இவரது கருணை விழிகள் எப்பொழுதும் அருள் மழை பொழிகின்றது, பார்ப்பவர்க்கு நன்மை நல்கும். துரிய தீட்சை கொடுக்கிற பொழுது அருட்தந்தை சொல்லுவாங்க, இன்று முதல் நீங்கள் பார்க்கும் பொருட்களெல்லாம் புனிதமடையட்டும், மக்கள் எல்லாம் நல்லோராகட்டும். அப்படி இந்த யாழ்ப்பாணத்து ஈசன் அவர் பார்த்தால் போதும் நன்மை சேரும். அப்படி இருக்கிற அவனை நான் அடைக்கலம் அடைந்தால் அது எல்லா விதமான ஞான சித்திகளையும் அடைந்ததை போன்றதாகும்.
இதில் ரெண்டு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒன்று, மனம்தான் எல்லாவற்றுக்கும் காரணம். நீங்கள் நினைத்தால் எந்த பொருளிலும் இறைவனை காண முடியும். அப்போ குருவிட்ட இறைவனை காண முடியாதா என்ன? இரண்டாவது, அருட்தந்தை சொல்லுவாங்க, என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். நான் என்னை அறியணும் என்று ஆன்மீகத்தில் உயர்ந்த எண்ணம் உள்ளவருக்குத்தான் இறைவனே குருவாக வருவார். மற்றபடி இந்த உலக வாழ்க்கையில் இன்னும் பதவி வேணும், பொருள் வேணும் என்ற மாதிரி எண்ணம் இருந்தால் அதற்கேற்ற குருதான் வருவார். உயர்ந்த எண்ணங்களை கொண்டதனால் நாம் அருட்தந்தை அவர்களை குருவாக பெற்றிருக்கிறோம். இந்த பிறவியிலேயே ஈடேறி விடலாம். நம்புங்கள். வாழ்க வளமுடன்.